ரிலையன்ஸில் அதிக சம்பளம் வாங்கும் நபர் யார் தெரியுமா? தலை சுற்ற வைக்கும் சம்பளம். இருபத்தைந்து கோடி சம்பளம் வாங்கும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஊழியர் யார் அவரு அப்படிங்கிறது தான் இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். அதாகப்பட்டது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் முகேஷ் அம்பானி. கிட்டத்தட்ட தொண்ணூத்தேழு பில்லியன் டாலர் நிகர மதிப்போட நம்ம இந்திய திருநாட்டின் டாப் டென் பணக்காரர்கள் பட்டியல்ல மிக முக்கிய இடம் வகிக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர். இவருடைய நிறுவனத்துல நிக்கில் மேஸ்வானி அப்படிங்கிற ஒரு ஊழியர் வருஷத்துக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, இருபத்தைந்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. கேட்கும் போதே தலை சுத்துதுல. ஆனா மனுஷன் ஓஹோன்னு செட்டில் ஆயிட்டாரு வாழ்க்கையில. அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும் இல்ல? சரி, அந்த வகையில முகேஷ் அம்பானியுடைய நெருங்கிய உறவினர் தான் இந்த நிக்கில் மேஸ்வானி அப்படிங்கிற நண்பர். நிக்கில் மேஸ்வானியின் தந்தை ரசிக்பாய் மேஸ்வானி திருபாய் அம்பானி கூட சேர்ந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தொடங்குறதுக்கு ரொம்ப முக்கிய பங்கு ஆற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தனக்கு வழிகாட்டியா இருந்தவர் ரசிக்பாய் அப்படின்ட்டு முகேஷ் அம்பானி ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கிறது நாமளும் பார்த்திருப்போம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னங்கிறது தெரியல. ஸோ அந்த வகையில ரசிக் பாயின் மகனா இருக்கக்கூடிய நிக்கில் மேஸ்வானி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாவது வருஷம் அதானி குழுமத்துல திட்ட அதிகாரியா தன்னோட பணியை வந்து தொடங்குனாரு. அதுக்கப்புறமா படிப்படியா உயர்ந்து ரிலையன்ஸ் வாரியத்துல நிர்வாக இயக்குனரா, அதாவது மேனேஜிங் டைரக்டரா நியமிக்கப்பட்டாரு. இப்போ முழு நேர இயக்குனரா ரிலையன்ஸ் குரூப்ல பணியாற்றிட்டு வராரு. யாரு? நம்ம நிக்கில் மேஸ்வானி. அந்த வகையில பெட்ரோ கெமிக்கல்ஸ் பிரிவுல நிக்கில் மேஸ்வானி ரொம்ப மிக முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் உரிமையான Mumbai Indians, Indian super league மற்றும் நிறுவனத்தினுடைய பிற விளையாட்டு முயற்சிகள்லையும் நிக்கில் மேஸ்வானி ரொம்ப தன்னுடைய ஈடுபாட்டை காமிச்சிருக்காரு. இந்தியாவோட மிகப்பெரிய நிறுவனங்கள் ஒன்றா இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானி தலைமை தாங்கினாலும் கூட அவர் சம்பளம் வாங்குறதில்ல அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம்.